தமிழக அரசின் மூத்த அமைச்சர் மற்றும் திமுக பொதுச் செயலாளர் Duraimurugan மீது சொத்து குவிப்பு வழக்கில் விசாரணை நடைபெற்று வருகிறது. கடந்த 2006 முதல் 2011 வரை நடைபெற்ற திமுக ஆட்சி காலத்தில் அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்தார். அந்த காலகட்டத்தில் குறிப்பாக 2007 முதல் 2009 வரை 1.40 கோடி அளவுக்கு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து 2011ஆம் ஆண்டு அப்போது ஆட்சியில் இருந்த ADMK அரசு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் மூலம் Duraimurugan மற்றும் அவரது மனைவி சாந்தகுமாரி மீது வழக்கு பதிவு செய்ய செய்தது. இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி Duraimurugan மற்றும் அவரது மனைவி ஆகியோர் மனு தாக்கல் செய்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று 2017 வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றம் இருவரையும் குற்றச்சாட்டிலிருந்து விடுவித்தது. ஆனால் அந்த உத்தரவை எதிர்த்து வேலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வேலூர் நீதிமன்றம் வழங்கிய விடுதலை உத்தரவை ரத்து செய்து வழக்கை மறு விசாரணை செய்து 6 மாதங்களில் முடிக்குமாறு உத்தரவிட்டது. இதன்படி வழக்கு தற்போது சென்னை 10வது ஊழல் தடுப்பு கூடுதல் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது Duraimurugan மற்றும் அவரது மனைவி ஆஜராகவில்லை. இதனால் இருவருக்கும் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. பின்னர் Duraimurugan உடல்நல காரணத்தால் நேரில் ஆஜராக வேண்டிய அவசியமில்லை என்று உயர்நீதிமன்றம் செப்டம்பர் 3 அன்று உத்தரவிட்டது. இந்த நிலையில் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சாந்தகுமாரி நேரில் ஆஜரானார். இதனால் அவருக்கு எதிரான பிடிவாரண்ட் திரும்ப பெறப்பட்டது. ஆனால் Duraimurugan ஆஜராகாததால் வரும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள் அவர் கட்டாயம் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி பக்தவச்சலு உத்தரவிட்டுள்ளார். அந்த தேதிக்குள் அவர் ஆஜராகவில்லை என்றால் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட பிடிவாரண்டை போலீசார் அமல்படுத்த வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதேவேளையில் அமைச்சர் Duraimurugan 1996, 2001 திமுக ஆட்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்தார். இதே காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக 3.92 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக அவர் மீது 2002ஆம் ஆண்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. எப்போது வேண்டுமானாலும் தீர்ப்பு வரலாம் என்ற பயத்தில் திமுகவில் 6 முக்கிய அமைச்சர்கள் தூக்கமின்மையால் தவித்து வருகிறார்களாம். MRK Panneerselvam, Thangam Thennarasu, KKSSR Ramachandran, Ma Subramanian, I Periyasamy போன்றவர்களின் வழக்குகள் அடுத்தடுத்து நடந்து கொண்டிருக்கும் வேளையில் அமைச்சர் துரைமுருகனுக்கு விடுக்கப்பட்டிருக்கும் பிடிவாரண்ட் எந்த அளவிற்கு இந்த ஊழல் வழக்குகளை நீதிமன்றம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது என்ற அச்சத்தில் தவிக்கிறார்களாம் சீனியர்கள்.